ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி முட்டையை வந்து உடச்சி ஊற்றி தான் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன ஃபஸ்ட்டு ஒரு மசாலா வறுக்கணும். அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துக்கோங்க. ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து சோம்பு முழுசாக இருந்தால் அதுவும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து சோம்பு பொடி தான் இருக்குது, அதை நான் லாஸ்ட்டு சேர்த்து மசாலா எல்லாம் ஃபஸ்ட்டு வறுத்துக்கிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. மாதிரி வறுத்துட்டு இருக்கும்போதே நல்லா ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வந்ததுமே அடுப்பை ஆஃப் ஆக்கிடுங்க. வறுத்த மசாலா எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கை அளவு தேங்காயும் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. மசாலாவை இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இனி நம்ம குழம்பு செய்யலாம். செய்யறதுக்கு வந்து பாத்திரம் வச்சாச்சு. இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வர வர வதக்கிக்கோங்க. வெங்காயம் கலர் மாதிரி வர லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி பழம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ இது கூடயே ஒரு டீஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். சோம்பு நான் முதல்ல சேர்க்கலை, அதனால் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்க்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். மசாலாவையெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிக்கிட்டு இது கூட நம்ம அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்க்கணும். நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம். போட்டு குழம்பு கொதிக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. முட்டையை வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து அதில் வந்து இப்படி உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒவ்வொரு முட்டையாக உடச்சி குழம்புல சேருங்க. இல்லைன்னா வந்து கெட்டு போன முட்டை இருந்ததுன்னா குழம்புல சேர்ந்தா குழம்பு நாசாயிரும், கெட்டு போயிடும். அதனால் இப்படி ஒவ்வொரு முட்டையாக வந்து குழம்புல சேர்க்கணும். இந்த மாதிரி பவுலில் ஊற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா தள தளன்னு கொதிக்குது. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டு. இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இப்படி உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு பேர் சாப்பிடத்தக்கன தான் குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து கூடுதல் பேர் சாப்பிடதா இருந்தால் அதுக்கேற்ற போல் முட்டை ஊற்றிக்கோங்க. ஆனால் வந்து அளவும் நான் போட்டிருக்க அளவுலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அளவு கூட்டி போட்டுக்கோங்க. இப்படியே ஒரு எட்டு நிமிஷம் இப்படியே இருந்து வேவிட்டு குழம்பு ரெடி ஆயிரும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த பக்கத்தை வந்து திருப்பி அப்படியே மாற்றி அந்த பக்கத்துக்கு இப்படி மாற்றி விட்டுக்கோங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிடவும் நல்லா இருக்குது. இப்போ பாருங்கள், முட்டையை பாருங்கள், எல்லாம் போட்ட மாதிரி அப்படி முழுசு முழுசாக அழகாக எல்லாமே முழுசு முழுசாக அப்படியே கிடக்குது. இந்த மாதிரி நீங்களும் முட்டை குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட். இந்த முட்டை குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.